ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. எல்லாரும் எதிர்பார்த்த குரூப் 1 எக்ஸாம் இப்போ தான் ரீசெண்டாக நடந்து முடிஞ்சுது. குரூப் 1 எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜிஎஸ் ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் படி செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி நடக்க போகுது. இன்னிலேருந்து பார்த்தோம்னா சுமார் கரெக்டாக 100 நாள் தான் இருக்குது. ஜூலை 15 நோட்டிஃபிகேஷன் வந்துடும். குரூப் 2 எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரூப் 2 எக்ஸாமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எல்லாமே லாங்குவேஜ் தான், லாங்குவேஜ் தான் எல்லாம். ஏன் சொல்கிறேன்னா லாங்குவேஜ் தான் ஒருத்தருக்கு ஜாபை வாங்கி தரும். லாங்குவேஜிலும் மேக்ஸ்லேயும் நீங்கள் நிறைய மார்க் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் மாதிரி தான். ப்ரிலிம்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜும் மேக்ஸ் தான் முக்கியம். குரூப் 2A objective டைப்லேயும் லாங்குவேஜும் மேக்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். லாங்குவேஜ் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் எப்படி படிக்கணும், அதாவது பொது அறிவு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொது அறிவை பொறுத்தவரை பார்த்தோம்னா மொத்தம் 75 கொஸ்டின். அதில் வந்து 3ல் 2 பங்கு மார்க் எடுத்தாலே நம்ம போதும். 75க்கு 50 எடுத்தாலே நாம் வந்து டாப்பர்லேயும் டாப்பராக இருப்போம். 50 எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். 40 எடுத்தாலே நாம் வந்து பெரிய ஸ்கோர் மார்க் தான். இப்போ நாம் வந்து லாங்குவேஜ்லேயும் மேக்ஸ்லேயும் சேர்ந்து ஒரு 115 ப்ளஸ் போட்டுட்டோம்னா ஜிஎஸ்சில் ஒரு 40 எடுத்தால் கூட நம்மளோட ஸ்கோரிங் மார்க் பார்த்தோம்னா 155 ப்ளஸ் போயிடும். கண்டிப்பாக 155 ப்ளஸ்ஸுங்கிறது ரொம்ப கஷ்டமான டார்கெட் தான். 155 ப்ளஸ் எடுத்தாலே நம்ம டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கும் செலக்ட் ஆயிடுவோம், அப்ஜெக்டிவ் டைப்புக்கும் செலக்ட் ஆயிடுவோம். 40க்கு மேலே நீங்கள் எடுக்க ஒவ்வொரு மார்க்கும் உங்களுக்கு ப்ளஸ் தான். இப்போ 50 எடுத்துட்டிங்கன்னா 165 போயிடுவோம். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். இதுக்கு என்னென்ன புக்ஸ்லாம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கூல் புக் வந்து கண்டிப்பாக படிக்கணும். இப்போ குரூப் 1 எக்ஸாமில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கில் இல்லாதது ஸ்கூல் புக்கில் இருந்து கூட கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஸ்கூல் புக்கும் படிச்சு தான் ஆகணும். ஸ்டாண்டர்ட் ஆத்தர் படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் மார்க் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன புக் படிக்கணும்னு நான் அடுத்து வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த கொஸ்டின் பேப்பரோட ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா குரூப் 2 வந்து 2022லேயும் நடந்திருக்கு, 2024லேயும் நடந்திருக்கு. அதில் டாபிக் வைஸ் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதை நாம் ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணோம். ஏன் அனலைஸ் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஹிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா 2022ல் 13 கொஸ்டினும் 2024ல் 15 கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. ஹிஸ்ட்ரி மற்றும் ஐஎன்எம், இந்திய வரலாறு மற்றும் இந்திய தேசிய இயக்கத்தில் இவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து பாலிட்டி பார்த்தோம்னா 2022ல் 14 கொஸ்டினும் 2024ல் 8 கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. tnpsc வந்து பார்த்தோம்னா எப்போவுமே ட்ரெண்டை மாற்றிட்டே தான் இருப்பாங்க. ஒரே சப்ஜெக்டில் எப்போவுமே அடிக்கடி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. எல்லாம் ஒரு சுழற்சி முறையில் தான் கேட்பாங்க. அடுத்து ஜாகிரஃபி பார்த்தோம்னா 2022ல் 5 கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. 2024ல் 8 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து சயின்ஸ் வந்து 2022ல் 11 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நடந்ததில் 6 கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க.
அடுத்து எக்கனாமிக்ஸ் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தோம்னா 2022 11 கொஸ்டினும் 2024 10 கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. இது மட்டும் கொஞ்சம் ஈக்குவலாக கேட்டிருக்காங்க. எக்கனாமிக்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து சொல்கிறேன். அடுத்து வளர்ச்சி நிர்வாகம், தமிழ்நாடு டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். இது வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் கிடையாது, இந்திய லெவலில் கொண்டு வந்த ஸ்கீம்ஸும் கேட்பாங்க. 2022 5 கொஸ்டினும் 2024 11 கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. அடுத்து இலக்கியம் மற்றும் திருக்குறளில் பார்த்தோம்னா 2022 6 6 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 2024 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி 10 கொஸ்டின் 2022லையும் 2024 7 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த 2 வருஷ கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணி பார்த்தாலே நமக்கு தெரியும், tnpsc வந்து எப்போவுமே ஒரே சப்ஜெக்ட்லேருந்து மட்டுமே தொடர்ச்சியாக அடிக்கடி அதிகமான கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்க மாட்டாங்க. எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கணும். ஒரு டைம் யூனிட் 8ல் அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்கன்னா இன்னொரு டைம் இந்திய ஹிஸ்ட்ரியில் கேட்பாங்க. ஒரு டைம் பாலிட்டியில் கேட்டாங்கன்னா இன்னொரு டைம் இலக்கியங்களில் கேட்குறாங்க. ஒரு டைம் சயின்ஸில் கேட்டாங்கன்னா இன்னொரு டைம் ஜாக்ரஃபி, அப்படி மாற்றி மாற்றி ஒரு ரொட்டேஷன்லேயே கேட்டுட்ருக்காங்க. ஸோ எப்போவுமே 4 சப்ஜெக்டை மட்டும் படிச்சுட்டு நம்மளால் நம்பி போக முடியாது. எல்லா சப்ஜெக்டையும் கண்டிப்பாக முக்கிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். நாம் வந்து எப்படி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும், எந்த சப்ஜெக்ட்டுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பு. இதுக்கான புக் சோர்ஸ் பார்த்திங்கன்னா லட்சுமிகாந்த் புக்கு அல்லது பிரகதீசன் புக்கு. லட்சுமிகாந்த் புக் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும், பிரகதீசன் புக் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் படிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த 2 புக்கில் ஏதாவது ஒரு புக்கு படித்தாலே போதும். ஸ்கூல் புக் கூட படிக்கணும்னு பாலிட்டிக்கு ஸ்கூல் புக் கூட படிக்கணும்னு அவசியம் இல்லை. பாலிட்டிக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா 11th ஸ்டாண்டர்ட்லேயோ 12th ஸ்டாண்டர்ட்லேயோ சமூக நீதி அப்படின்னு ஒரு யூனிட் இருக்கும், அதை மட்டும் தான் படிச்சிருக்கேன். இதுவரை நான் வந்து ஸ்கூல் புக்கு படித்ததே இல்லை. ஸ்கூல் புக்கு வந்து பாலிட்டிக்கு தேவையும் இல்லை. அப்புறம் சர்வதேச உறவுகள் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும் 10th ஸ்டாண்டர்ட்லேயும் 12th ஸ்டாண்டர்ட்லேயும், அதை மட்டும் படித்தாலே போதும். அடுத்து டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது வளர்ச்சி நிர்வாகம். இதுக்கு நாம் படிக்க வேண்டிய புக்கு பார்த்திங்கன்னா பா. சிவா அவர்கள் எழுதிய சமூக பொருளாதார பிரச்சனைகள். புக்கு பேர் தான் பார்த்திங்கன்னா சமூக பொருளாதார பிரச்சனைகள். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்கீம்ஸ் தான் இருக்கும். அந்த புக்கு ஃபுல்லாகவே 1947 இந்திய கவர்மெண்ட் கொண்டு வந்த திட்டத்திலேருந்து இப்போ வர 2024 வந்த 2025 மார்ச் வர உள்ள திட்டங்கள் முத கொண்டு இருக்குது. பேர் தான் பார்த்திங்கன்னா சமூக பொருளாதார பிரச்சனைகள். ஆனால் அதில் இருக்க கண்டென்ட் ஃபுல்லும் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். அடுத்து ஹிஸ்ட்ரி மற்றும் ஐஎன்எம். ஹிஸ்ட்ரிக்கு வந்து பெஸ்ட்டு புக் வந்து பூனம் தலால் தஹியா தான். அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து ஸ்பெக்ட்ரம் வந்து மாடர்ன் இந்தியாவுக்கு, அல்லது வெங்கடேசன் புக், வெங்கடேசன் எழுதிய இந்திய விடுதலை போராட்ட வரலாறு. இந்த 2 புக்கில் ஏதாவது ஒரு புக்கு படித்தாலே போதும். அடுத்து வந்து பார்த்தோம்னா Tamil society, தமிழ் சமுதாய வரலாறு. இதில் வந்து என்னெல்லாம் கவர் ஆகும்னா திருக்குறள், அப்புறம் தமிழ் புக்கில் உள்ள இலக்கியங்கள், அப்புறம் வெங்கடேசன் அவர்கள் எழுதிய முற்கால தமிழ்நாட்டு வரலாறு, தற்கால தமிழ்நாட்டு வரலாறு. இதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம்.
முற்கால தமிழ்நாட்டு வரலாறுக்கு மட்டும் ஃபுல்லாக ஒரு video, school book plus standard author book ரெண்டும் சேர்த்து வீடியோவில் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 6th to 12th வரை உள்ள தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியிலேருந்து எல்லா பாயிண்ட்டையும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாமல் எடுத்திருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து தற்கால தமிழ்நாட்டு வரலாறும் அதே மாதிரி இன்னொரு வீடியோவில் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ ஒவ்வொரு மணி நேரம் தான். 2 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த யூனிட் 8 கம்ப்ளீட் பண்ணிடலாம். வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அடுத்து திருக்குறளும் பார்த்தீங்கன்னா 6th to 12th வர ரெண்டு வீடியோவில் கொடுத்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட 6th to 10th வர தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். அடுத்து வந்து சயின்ஸ் வந்து ஸ்கூல் புக் மட்டும் படித்தா போதும், வேறு எதுவும் நீங்கள் படிக்க வேண்டாம். ஸ்கூல் புக்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆயிரும். 11th 12th ட்விஸ்ட்டாகவும் கேட்பாங்க. 8th 9th 10th இதை மட்டும் படித்தா கூட அவங்க கேட்குறதுல ஒரு 4லேருந்து 5 கொஸ்டின் வரை அட்டன் பண்ண முடியும். அதுவே பார்த்தோம்னா குரூப் 2 ப்ரிலிம்ஸ்க்கு போதுமானது. மெயின்ஸுக்கு தான் 6th to 12th வரை ஃபுல்லாக படிக்கணும். கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அடுத்து ஜாகிரஃபின்னு பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கு ப்ளஸ் மஜீத் ஹுசேன். 2022 மஜீத் ஹுசேன்லேருந்து ஒரு கொஸ்டின் கூட கேட்கல. ஆனால் 2024 மஜீத் ஹுசேன்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ படித்து தான் ஆகணும். அடுத்து ரமேஷ் சிங் புக் வந்து எக்கனாமிக்ஸ் அதே மாதிரி தான் 2022 அவ்வளோவா கேட்கல. ஆனால் 2024 கேட்குறாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும், எங்கெங்கே இருந்து எப்படிலாம் கேட்குறாங்க, எந்தெந்த டாபிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக ஒரு வீடியோவில் தனியாக போட்டிருக்கேன். அதையும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவ்வளோ புக்கு படிக்கணுமாங்கிறது இல்லை. கண்டிப்பாக 75 மார்க்கில் நாம் வந்து ஒரு 45 ப்ளஸ் எடுத்தால் நாம் வந்து டாப் ஜோனில் போயிடலாம். டாப்பர் ஆகிறதுக்கு அதுவே போதுமானது. ஆனால் நீங்கள் முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ணது வந்து Tamil and Tamil or English, அப்புறம் மேக்ஸ், இதில் தான் நீங்கள் முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். அது போக ஜிஎஸ்சில் எக்ஸ்ட்ரா படிக்க படிக்க நமக்கு மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா மெயின்ஸ் வந்து இப்போ இருந்து கால்குலேட் பண்ணால் ஒரு 8 மாதம் கழித்து வரும். அப்போ வந்து ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். நாம தான் டாப்பர். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து நம்ம டெலிகிராம் சேனலை சேராதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.